அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். மேட்ரிமோனியில் பதிவு பண்ணி நாளையோடு நம்ம டைம் முடிய போகுது ஐயா. ட்ரை பண்ணி பார்ப்போம், இன்னைக்கு ஏதாவது நமக்கு மேட்சாக கிடைக்குதான்னு.
Six hours later.
சேதுக்கிட்ட இருந்து ஃபோன் வருது. சொல்லு சேது. நாளையோட உன்னோட ரெஜிஸ்ட்ரேஷன் முடியுது, அடுத்து புதுசாக பண்ண போறியா? இல்லை கல்யாணம், ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணிட்டேன். பரவாயில்லையே, கடைசி நாளில் உனக்கு லக் அடிச்சிருக்கு. ஐடி நம்பர் சொல்லு, நான் பார்க்குறேன்.
A few moments later.
பொண்ணை பார்த்துட்டேன். அவங்களோட செல் நம்பர் ஒர்க் ஆகலை. இன்னையோட அவங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் டைமும் முடியுது. ஆஹா, முடிகிற நேரத்தில் தான் நமக்கு கிடைச்சிருக்கா? ஆமாம் கல்யாணம், பொண்ணோட அட்ரஸ் தரேன், நீ போய் பாரு. என்னோட டைம் நாளைக்கு முடியுது, அந்த பொண்ணோட டைம் இன்னைக்கு முடியுது. கடைசி நேரத்தில் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்க போகிறோம். ஆமாம், நான் வரணுமா? வேண்டவே வேண்டாம்ப்பா, நானே போய் நீ அனுப்புனதா சொல்லி பொண்ணு வீட்டில் பேசி எல்லாம் முடிச்சிட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன், போதுமா? Best of luck Sethu. Thank you.
The next day.
அப்பாடா, ஒரு வழியாக பொண்ணோட வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீட்டில் எப்படி கூப்பிடுறது? காலிங் பெல்லும் அடிக்கக்கூடாது, கதவையும் தட்டக்கூடாது. ஏன்னா ரெண்டுமே சரி வரல. அப்போது ஹலோன்னு கூப்பிட்டுறலாம். ஆமாம், ஹலோ. ஆஹா, ஒரே சத்தத்தில் கதவு திறந்துருக்குது. யார் நீங்கள்? என் பேர் சேது. என்னது பேரை சொன்னதும் இவ்வளோ யோசிக்கிறாரு? உங்கள் ஃபோன் நம்பர் ஒர்க் ஆகலை, அதான் நேர்லேயே வந்துட்டேன். உள்ளே வாங்க. ஆமாம், எதுக்காக வந்தீங்க? ஆஹா, கேட்டாரே ஒரு கேள்வி. நம்ம தப்பு தான். மேட்ரிமோனி கல்யாணம் அனுப்பி வச்சார். என்னது மனுஷன் மறுபடியும் யோசிக்கிறாரு? கல்யாணம் உங்களை ரொம்ப லேட்டாக அனுப்பியிருக்காரு. நேற்று தான் கல்யாணத்துக்கிட்ட விசாரித்தேன். பொண்ணை பற்றி விசாரிச்சிங்களா? ஓ, விசாரிச்சேனே, நல்ல அடக்கமான பொண்ணுன்னு சொன்னார். கல்யாணம் உண்மையை தான் சொல்லியிருக்காரு. அதனால தான் பிடிச்சி போய் நேர்லேயே வந்துட்டேன். பொண்ணை பார்க்கலாமா? ஓ, நீங்கள் பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா? ஆமாங்க, பொண்ணு பார்க்க தான் கல்யாணம் என்ன அனுப்பிச்சிருக்காரு. ஆமாம், பொண்ணு பார்க்கத்தான் கல்யாணம் உங்களை அனுப்பினாரா? ஏங்க, பொண்ணு பார்க்க தாங்க வந்திருக்கேன். வேறு எதுக்கு நான் உங்கள் வீட்டுக்கு வர போகிறேன்? அந்த கல்யாணத்துக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் உன்னை பொண்ணு பார்க்க அனுப்பியிருப்பான். என்னது திடீர்னு டென்ஷன் ஆயிட்டாரு? ஏங்க, மேட்ரிமோனியில் பதிவு பண்ணியிருந்தா பார்த்துட்டு பொண்ணு பார்க்க வரத்தான் செய்வாங்க. நான் என் பொண்ணோட ப்ரொஃபைலை எப்போவோ டெலீட் பண்ண சொல்லிட்டேனே. ஆஹா, என்னடா வில்லங்க எதுவும் வரலையேன்னு பார்த்தேன், வந்துருச்சே. ஆமாம், எதுக்குங்க டெலீட் பண்ண சொன்னீங்க? பொண்ணு பார்க்கறதுக்கு அவ்வளோ அம்சமாக தானே இருக்குது.
பொண்ணு அடக்கமானவன்னு தெரிஞ்சும் நீ பொண்ணு பார்க்க வந்திருக்கன்னா உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும். என்னங்க இது, அடக்கமான பொண்ணு தானே எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால தான் நானும் வந்தேன். அறிவு கெட்டவனே, என் பொண்ணு ஆக்சிடெண்ட்டில் செத்து நிஜமாவே அடக்கமாயிட்டாடா. என்னது, பொண்ணே செத்துருச்சா? இந்த ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.